Finished!
ஒரு நாளைக்கே எழுந்திரிச்சு நடப்பாருங்க. 6 மாதம் படுக்கையா இருந்தார் பிரதர் அந்த அசுத்தாவியால்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
இப்போ நல்லா நடக்கிறாரு, சாப்பிட்றாரு, நல்லா இருக்கார் Brother அவர்.
நடக்கிறார். Glory to Jesus.
6 மாதம் உங்களுக்கு நான் சொல்லணும் சொல்லணும் ஃபோன் அடிச்சேன், போகவே இல்லை பிரதர்.
Praise God, praise God, praise God.
எங்களுக்கு இப்போ வெளியிலலாம் வராரு.
Okay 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 okay.
ஐயோ உங்களுடைய ப்ரேயரை கேட்குறோம் பாஸ்டர், அதனால தான் அந்த அசுத்தாவி உலாவுறது தெரியுது. ஆனால் எங்களை வந்து அது தொடுறது இல்லை பிரதர். அது வீட்டில் வந்து எதனா ஒரு கிச்சன் உள்ள போய் எதனா ஒரு பொருள் எடுத்தால் கூட எங்கள் கையிலேருந்து தடுத்து அப்படியே விழுறது தெரியுது பிரதர். நாசம் பண்ணுது எல்லா பொருளையும் எங்களை. ஆனால் அது எங்களை மேற்கொள்ள முடியல. ஆனால் இந்த ப்ரேயர்லாம் நாங்கள் போட்டு அதனால எங்களை கர்த்தர் அந்த ப்ரேயர் மூலயமா பாதுகாக்கிறார் பிரதர்.
Glory to Jesus.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். விசுவாசத்தினாலே பலவீனத்தில் பலன் கொண்டார்கள், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள், அந்நியருடைய சேனைகளை முறியடித்தார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலகத்தில் வேலைகளை செய்வதற்கும் உழைப்பதற்கும் சரீரத்தில் பலன் தேவை. பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஆத்துமாவில் பலன் தேவை. கர்த்தரோடு இணைந்து வெற்றி நடை போடுவதற்கும் சோதனைகளில் ஜெயம் கொள்ளுவதற்கும் ஆவியின் பலன் தேவை. தெய்வீக பலனை பெற்றுக்கொள்வது எப்படி? எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரத்தில் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் விசுவாசத்தினாலே செய்த அரிய பெரிய காரியங்களை காண முடிகிறது. விசுவாசத்தினாலே அவர்கள் பலன் கொண்டார்களாம், யுத்தத்தில் வல்லவர்களானார்கள். பிரியமானவர்களே, வேதத்தின் பரிசுத்தவான்களை பலப்படுத்தினவர் இன்று இந்த அதிகாலையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்க உங்களிடமும் நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று தேவன் வாக்களிக்கிறார். பிரியமானவர்களே, ஜப்பான் தேசத்தின் வடகோடியில் உள்ள ஒரு தீவில் குளிர்காலத்தில் பனி அதிகமாக பொழிந்து வீடுகளை எல்லாம் மூடிவிடும். அழிவு ஏராளமாயிருக்கும். தாங்க முடியாத குளிரினால் ஜனங்கள் தத்தளிப்பார்கள். அந்த துயரத்தை மேற்கொள்ள ஜப்பானியர் அந்த தீவில் பனித்திருவிழாவை கொண்டாடும்படி தீர்மானித்தார்கள்.
பெரிய பனிக்கட்டி பாறைகளை உடைத்து உடைத்து துண்டுகளை கொண்டு மாளிகைகளையும் வீடுகளையும் கண்காட்சியாக உருவாக்கினார்கள். திறமையோடு பனிக்கட்டியிலே யானை, குதிரை, சிங்கம், புலி போன்ற சிற்பங்களை செதுக்கி சிறந்த உருவத்தை பரிசளித்தார்கள். தெருவெங்கும் நெருப்பு மூட்டி நடனமாடினார்கள். பாடல்களை உற்சாகமாய் பாடினார்கள். உறைபனியினால் ஏற்பட்ட வேதனையை திருவிழாவானால் அதை மேற்கொண்டார்கள். பிரியமானவர்களே, எப்பக்கமும் பாடுகளும் சோதனைகளும் துக்கங்களும் உங்களை சூழ்ந்து கொள்ளும் போது உங்கள் பலவீனத்திலே பலன் கொள்ளும்படி துதியின் திருவிழாவை ஏற்படுத்துங்கள். நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலும் என கேட்டுக்கொண்டிருக்கிறேன், நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பலவீனத்தை குறித்து நாம் என்ன செய்யக்கூடாது? அதிலே நாம் சோர்ந்து போகக்கூடாது. நம்முடைய பலவீனத்திலே பலன் கொள்ளும்படி, தேவ ஆவியானவர் நம்மை நிரப்பும்படி, தெய்வீக பலனை பெற்றுக்கொள்ளும்படி நாம் அவரை துதியினால் நாம் அவரை ஆராதிக்கிற பொழுது, அவரை உயர்த்துகிற பொழுது நிச்சயமாகவே நாம் நம்முடைய பலவீனத்திலே பலனை பெற்றுக் கொள்ளுவோம். பூமியில் அந்தி கிறிஸ்துவினுடைய ஆட்சி நடக்கும்போது மத்திய ஆகாயத்திலே கர்த்தர் உங்களுக்கென்று ஒரு பெரிய திருவிழாவை ஏற்படுத்தி இருக்கிறார். அது ஆட்டுக்குட்டியானவரின் கலியாண திருவிழா. அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மணவாளனாய் இருக்கிறாராம். கர்த்தர் பேரில் வைக்கிற விசுவாசம் உங்களை. ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தபோது அவரது வீடே ஒரு திருவிழா கோலம் கொண்டாடி இருக்கும். பிரியமானவர்களே, புன்னகை மைந்தன் பிறந்ததினாலே ஆடல் பாடல் துதி ஸ்தோத்திரங்கள் அந்த வீட்டை மகிழ்ச்சியால் நிரப்பியிருப்பது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, விசுவாசம் மாபெரும் சக்தி. நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருந்தால் கிருபையின் பிரமாண காலத்தில் உள்ள புதிய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களாகிய நாம் எவ்வளவு பெரிய காரியங்களை சாதிக்க முடியும்? சிந்தித்து பார்ப்போம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன் என்று நெகேமியா 8:10 வாசிக்கிறோம். பிலிப்பியர் 4:4 சொல்லுகிறது, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் மகா பெரியவரே, உன்னதமானவரே, மகத்துவம் உள்ளவரே, சர்வ வல்லமை உள்ளவரே, இரவுக்கும் பகலுக்கும் அதிகாரம் கொண்டவரே, இரவிலே அக்கினி ஸ்தம்பமாகவும் பகலிலே மேகஸ்தம்பமாய் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிற நல்ல தகப்பனே, சொல்லி முடியாத பெரிய அதிசயங்களை செய்யும் எங்கள் தேவாதி தேவனே, ஹல்லேலூயா. இயேசப்பா, எங்கள் மேல் நீர் வைத்த அன்புக்காக நன்றி. இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய முகத்தை நாங்கள் தேடுகிறோம். உம்மை நோக்கி பார்த்து அவர்கள் பிழைத்தார்களா? உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் எல்லாம் பிழைக்கும். உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு மனுஷனும் பிழைப்பான். எங்கள் ஆட்டுக்குட்டியானவரே, எங்களை மேய்க்கும் நல்ல மேய்ப்பனே, எங்கள் ஜீவ அப்பமே, உம்மை உயர்த்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். அவர் நமது வழிகளை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். தம்முடைய கிரியைகளை எல்லாம் அவர் வெளிப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. தெற்கத்திய வெள்ளங்களை திருப்புவது போல நம்முடைய சிறையிருப்பை திருப்புகிற ஆண்டவர் மகா பெரியவர் யெகோவா, நம்முடைய வல்லமையுள்ள தேவனவர் எல்ஷடாய் எலோஹிம். இயேசப்பா உமக்கு நன்றி. எங்கள் கேடகம், எங்கள் கேடகம், எங்கள் கிருபை, எங்கள் ஈவு, கிருபாதர பலி, எங்கள் நல்ல மேய்ப்பர், எங்கள் அரணான கோட்டை, எங்கள் அன்பின் தேவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவர் நீர், எங்கள் ரட்சிப்பின் பலன் அப்பா, எங்கள் ஆண்டவர், எங்கள் சமாதான காரணர் தேவன் நீர் ஒருவரே கர்த்தர். ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிலுவையை சகித்தீர் எங்களுக்காக, சிலுவையில் அறையப்பட்டீர் எங்களுக்காக, சிலுவையிலே உங்க ஜீவனை தந்தீர் எங்களுக்காக, மரித்தீர் எங்களுக்காக, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்திருந்தீர் எங்களுக்காக, மீண்டும் வரப்போகிறீர் எங்களுக்காக. நீர் எவ்வளவு நல்லவர், நீர் எவ்வளவு நல்லவர், கர்த்தர் நல்லவர், நான் ஆராதிக்கிற இயேசு மிக நல்லவர் என்று ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் இந்த அதிகாலை வேளையில் அப்பா ஒரு ஊண்டுதல் உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இயேசப்பா உமக்கு நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. நீண்ட ஆயுளை கொண்டவர் நீர், ஆரம்பமும் நீர், முடிவும் நீர் அப்பா. எல்லா தேவர்களை பார்க்கிலும் நீர் பெரியவர். என்னை ஆட்கொண்ட எங்கள் பிதாவே உமக்கு நன்றி. என் விளக்கை ஏற்றுகிறவர், உம்முடைய நீதி நித்திய நீதி அப்பா. எங்களை உயிர்ப்பிக்கின்ற ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இஸ்ரவேலின் தேவனே உமக்கு நன்றி. இஸ்ரவேலின் நியாயாதிபதியே உமக்கு நன்றி. எங்கள் தீர்க்காயுசுமானவர், ஹல்லேலூயா, செயலில் வல்லவர், இளைப்பாறுதலை தருகிறவர்.
மகா பெரியவர், பூமியும் அதன் நிறைவும் என் கர்த்தருடையது. எங்களுக்குள் இருந்த நற்கிரியைகளை தொடங்குகிறவர் அப்பா நீங்க. நீரே அல்பாவும் ஒமேகாவுமானவர், ஆதியும் அந்தமுமானவர், தொடக்கமும் முடிவுமானவர். எங்களை குணமாக்கும் தெய்வம், எங்களை காண்கின்ற தெய்வம், எண்ணெயால் எங்களை அபிஷேகம் பண்ணுகிறவர் அப்பா. உன்னதத்தில் இருக்கிற தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து உம்மை துதிக்கிற, உம்மை ஆராதிக்கிற, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற, உயர்த்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனுடைய வலதுகரம் இப்பொழுதே பிள்ளைகளை எங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்த இயேசுவே உம்முடைய வல்லமையை நீர் வெளிப்படுத்தணும் அப்பா. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன் என்று சொன்ன சத்துருவை நீர் கீழே தள்ளி போட்டீர். ஹல்லேலூயா. ஏசப்பா, உம்முடைய நாமமே எல்லா நாமத்திற்கும் மேலான நாமமாக இருக்கிறது. அவர் தேவனுடைய ரூபமாக இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே அடிமையாக்கி மனுஷ ரூபமாக சிலுவை பரியந்தம் தன்னை தாமே தாழ்த்தினார். அவர் தாழ்த்தினபடியால் பிதாவாகிய தேவன் அவரை எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளி வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும்படிக்கு கர்த்தராகிய இயேசுவே தெய்வம் என்று எல்லா நாவுகளும் அறிக்கை பண்ணும்படிக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார். எங்கள் நேசரே உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. நீரே முந்தினவர், நீரே பிந்தினவரும் உயிருள்ள தேவனுமாக இருக்கிறீர். 7 குத்து விளக்குகள் மத்தியில நிலையங்கி தரித்திருக்கிறவர், 7 குத்து விளக்குகள் மத்தியில உலாவுகிற தேவன். மரித்தேன் ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று சொன்னவர். நான் ஜெபிக்கிற அந்த நேரத்தில் கூட அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் தேவ சமாதானம் இறங்கட்டும் அப்பா. ஒரு தெய்வீக பிரசன்னம் இறங்கட்டும் சுவாமி. நுகங்கள் முறிக்கப்பட்டு போகணும், கட்டுகள் அறுபட்டு போகணும். எங்கே தேவனுடைய நாமம் உயர்த்தப்படுகிறதோ, எங்கே அப்பா உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தப்படுகிறதோ அந்த இடத்துல என் தேவன் நீர் இறங்குகிறீர். எங்கெல்லாம் உம்முடைய நாமம் உயர்த்தப்படுகிறதோ அங்கெல்லாம் நீர் மகிமையாய் இறங்குகிறீர் அப்பா. இயேசுவே, எங்கள் இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவர் நீர் ஒருவரே. 7 நட்சத்திரங்களை உடையவராக இருக்கிறீர். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற என் ஆண்டவர் பார்வைக்கு வச்சரக்கல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறவரா, பார்வைக்கு பதுமராகத்துக்கு ஒப்பாய் இருக்கிறவர், வெள்ளை குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவர் என் ரட்சகர் அப்பா. உம்மை உயர்த்தட்டும் சாமி. உம்மை உயர்த்த உயர்த்த உங்க நாமத்தை மகிமைப்படுத்த படுத்த வல்லமை இறங்கிக் கொண்டே இருக்கிறது, வல்லமை இறங்கிக் கொண்டே இருக்கிறதுப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவ மகிமை ஊற்றப்பட்டு கொண்டே இருக்கிறதப்பா. ராஜாதி ராஜாவே, அதிகாலையில் கர்த்தரை தேடுகிறவன் அவன் கண்டடைவான்.
இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்மை தேடுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய புதிய கிருபையை நீர் ஊற்றணும். இந்த நாளுக்கான கிருபையை நீர் தரணும் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும், ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாங்கள் ஒவ்வொருவருடைய சாயலிலே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம் அப்பா. ஆக நாங்கள் உம்முடைய சாயலா இருக்கிறபடினாலே சத்துருவானவன் எரிச்சல் அடைகிறான், கோபப்படுகிறான், பொறாமை கொள்கிறான். அது நிமித்தமாக எங்களை அழிக்க அவன் முயற்சி செய்கிறான். ஆனால் எங்களை பாதுகாக்கும் எங்கள் பரம தகப்பன், எங்களை பெற்றெடுத்த தகப்பன், நீர் ஒருபோதும் சத்துருவின் கையில் விட்டு கொடுப்பதில்லை. ஹல்லேலூயா. ஏசப்பா, உங்க தயவுள்ள சித்தத்தின்படி, உம்முடைய கிருபையின்படி, உம்முடைய இரக்கத்தின்படி எங்களை நடத்தியருளும் அப்பா. முழுவதுமாய் எங்களை உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறேன் ஒவ்வொருடைய இருதயத்தையும் என் ஆண்டவர் நீர் ஆராய்ந்து அறிகிற தேவனாக இருக்கிறீர். இப்பொழுதே ஒரு புதிய பலன் ஒவ்வொருவருடைய சரீரத்திலும் இறங்கட்டும். நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில், வார்த்தையை கேட்கிற இந்த நேரத்தில் அது ஜீவனாய் ஒவ்வொருடைய இருதயத்திலும் இறங்கட்டும் அப்பா. வார்த்தையானது கட்டுகளை அறுக்கட்டும். பிசாசின் பிடியில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலையின் இயேசு இந்த நேரத்தில் ரீமா ஷாபலப ரக்கல தியான் சொன்னது வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. சபிக்கப்பட்ட ஆவிகள் வெளியேறட்டும். என் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக, மகிமைப்படுவதாக. வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில், என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் அப்பா, ஹல்லேலூயா, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செய்யப்பட்ட செய்வினைகள், ஏவல் பிசாசுகள், எப்படிப்பட்ட கட்டுகளும் இப்பொழுது அவிழ்க்கப்பட்டு போகும். ஒரு விடுதலை என் இயேசு இந்த நேரத்தில் அப்பா, அந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை நீர் ஊற்றி விடுதலை ஆக்குவீராக. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை காலின் கீழே நசுக்கி போடுவார் என்கிற வார்த்தையின்படி என் தேவ ஆவியானவர் இந்த நேரத்தில் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்ளணும் அப்பா. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்கள் மேலும் என் தேவ மகிமை இறங்கணும் அப்பா. ஒருவரையும் கைவிடாதவர். எந்த தேவையா இருந்தாலும் சரி, நீ என்னை நோக்கி கூப்பிடு, என் நாமத்தினாலே நீ கேள், அப்பொழுது பிதா தருவார் என்று சொல்லப்பட்டார். ஏசப்பா, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடையவரே, ஒளியை வஸ்திரமாய் தரித்திருக்கிறவர், மிகவும் புகழப்படத்தக்கவர், ஆராய்ந்து முடியாத மகத்துவங்களை எங்கள் வாழ்க்கையில் செய்கிற ஒரே தெய்வம் நீர் மாத்திரமே. உம்மிடத்தில் வருகிறவர்களை நீர் அப்பா கட்டி அணைத்துக் கொள்ளுகிறீர், அவர்களை பாதுகாக்கிறீர் அப்பா, நம்பிக்கையை கொடுக்கிறீர், விசுவாசத்தை என் ஆண்டவர் நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர் சுவாமி. இயேசுவே உமக்கு நன்றி. வெறுமையான வலையை வீசிக்கொண்டிருந்த, வலையை அலசி கொண்டிருந்த பேதுருவை மீண்டும் ஒரு முறை என்று சொல்லி அவனை அழைத்து சென்று திரளான மீன்களை பிடிக்க பண்ணினவர். ஏசப்பா, நீர் அதிசயங்களை செய்கிறவர். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களும் அடையாளங்களும் உண்டாகிறது. இப்பொழுது இந்த காலை வேளையில யாரெல்லாம் தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ, உமக்கு கீழ்ப்படுத்துகிறார்களோ, இயேசுவே என்னை எடுத்து பயன்படுத்தும், என்னை வணையும் என்று சொல்லுகிற இந்த நேரத்தில் என் இயேசு ஒவ்வொரு பிள்ளைகளையும் பொறுப்பெடுப்பீர். இப்பொழுதே பொறுப்பெடுப்பீர் அப்பா. விடுதலை ஆக்குவீராக. எந்த ஒரு வியாதியும் சரீரத்தை விட்டு விலகி போகட்டும். ஜெபித்துக் கொண்டிருக்கிற, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே அற்புதங்கள் நடக்கும். உங்கள் சரீரத்தில் மாற்றங்கள் இருக்கும். அசைக்க முடியாத கரங்களை அசைத்து பாருங்கள். ஹல்லேலூயா. கேட்க முடியாத உங்களுடைய செவிகளை திறந்து கேட்டு பாருங்கள். பார்க்க முடியாத உங்களுடைய குருட்டு கண்களை இந்த நேரத்தில் இயேசு திறப்பார். ஹல்லேலூயா. மங்கி எரிகிற திரியை அவர் அணையாதவர், அதை பிரகாசமாக எரியச் செய்கிறவர். உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க செய்கிற மெய்யான ஒளி என் இயேசு ஒருவரே, என் இயேசு ஒருவரே. அவர் கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் இந்த பூமிக்கு வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. மகா பரிசுத்தமுள்ள தெய்வமே அப்பா, எங்க நம்பிக்கையின் நங்கூரமே, சூரியனை போன்ற பிரகாசத்தை உடையவர் நீர். வல்லமை உம்முடையது, மாட்சியும் உம்முடையது, ராஜ்யம் உம்முடையது. எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கும் எங்கள் ஒரே தெய்வம் அப்பா. ஐஸ்வர்யம் உம்மாலேயே வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. கனமும் உம்மாலேயே வருகிறது. எல்லாவற்றையும் ஆளுகிற தேவன். பொருளாதார நெருக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் டாடி. யாரெல்லாம் அப்பா கடன் பாரத்தில் இருக்கிறார்களோ, கடன் பாரத்தினால் சிக்கி இருக்கிறார்களோ, அவர்களுக்கு புதிய வழிகளை என் இயேசு நீர் உண்டாக்குவீர். இந்த நேரத்தில் ஜெபத்தை கேட்கிற பிள்ளையுடைய வாழ்க்கையில் காணக்கூடிய அத்தனை கடன் பாரங்களை என் ஆண்டவர் நீக்கி தரணும். பொருளாதார நெருக்கத்தை என் ஆண்டவராக இயேசு நீர் மாற்றி தருவீராக சுவாமி. ஹல்லேலூயா. உன்னதமானவரே, பிசாசின் கையில் அகப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் இயேசு இந்த காலை வேளையில் விடுதலை கொடுக்கணும். பிசாசினால் உண்டான வியாதிகள், பலவீனங்கள் எல்லாவற்றிலும் இருந்து என் இயேசு உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருவராய் சுகப்படுத்தி பலப்படுத்துவீராக. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாம மகிமைப்படட்டும். ஹல்லேலூயா. குடும்பங்களில் காணக்கூடிய குழப்பங்கள், கணவன் மனைவிக்குள்ள காணக்கூடிய பிரச்சனைகள், ஹல்லேலூயா. இயேசுவே என் தேவனாகிய கர்த்தர் நீ நீதி செய்கிற, நியாயம் செய்கிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி செய்வீராக. நியாயத்தை நீர் விசாரிப்பீராக, நீர் விசாரிப்பீராக. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரத்தக்கதாக என் இயேசு அற்புதத்தை செய்வீராக ராஜா. சபிக்கப்பட்ட ஆவிகள், ஏவல் பிசாசுகள், பில்லி சூனிய ஆவிகள் எதுவும் அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை, குடும்பங்களை நெருங்கக்கூடாது. ஜெபத்தை கேட்கிற பொழுதே பரிசுத்த அக்கினியாய் என் தேவ ஆவியானவர் நீர் உலாவுவீராக ராஜா. இந்த வார்த்தை கேட்டு என்னோட ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே அப்பா கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வீடுகளுக்குள்ளும் தேவ பிரசன்னம் இறங்கட்டும். அந்த வெளிச்சம், உன்னதமான வெளிச்சம் ஒவ்வொரு பிள்ளையுடைய முகங்களை பிரகாசிக்க செய்யட்டும் அப்பா. உலகத்துல வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க செய்கிற மெய்யான ஒளி என் இயேசு நீர் ஒருவரே.
நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி. கிருபையுள்ள தெய்வமே, உமக்கு நன்றி. உன்னதரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த ஜெபத்தில் இணைந்த அந்த அதிகாலையில் கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அளவில்லாதவுடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நிறைவான ஆசீர்வாதத்தினாலும் என் தேவன் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. ஹல்லேலூயா. வியாதிகள் முழுவதுமாக இந்த காலை வேளையில சுகமாகட்டும். எந்த பலவீனத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி பார்த்தாலும் கல்வாரி சிலுவையிலிருந்து என் இயேசுவின் அளவில்லாத அந்த அன்பு ஊற்றப்படட்டும். என் இயேசு கிறிஸ்துவின் தழும்புள்ள கரங்கள் தொடட்டும் அப்பா. ஹல்லேலூயா. என் ஆண்டவராக இயேசு நீர் சரீரத்தில் ஏற்றுக்கொண்ட காயங்களிலிருந்து உண்டாகிற அந்த சுகம் ஒவ்வொருவரையும் தொடட்டும். எந்த வியாதிக்காக ஜெபித்தாலும் சரி, ஜெபிக்கிற இந்த நேரத்தில் அற்புத சுகம் உண்டாகும். நிச்சயமாகவே இயேசு உங்களை சாட்சியாக நிறுத்துவார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே, உற்சாகத்தின் ஆவியானவர், சுகமளிக்கும் ஆவியானவர், பலப்படுத்தும் ஆவியானவர், உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றங்கள், உயர்வு, மேன்மை உண்டாகட்டும் சுவாமி. கேட்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனாகிய கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். அளவில்லாத கிருபையும் சமாதானம், சந்தோஷம், நிறைவான ஆசீர்வாதமும் ஒவ்வொருவரையும் தொடுவதாக என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
பிரியமானவர்களே, இந்த அதிகாலை ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொன்னால் நீங்கள் இதை மற்றவர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமாக அவர்களும் அந்த குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் எத்தனை பேருக்கு ஷேர் பண்றீங்களோ நிச்சயமாகவே அதற்குரிய ஆசீர்வாதங்களை என் தேவன் உங்கள் மேல் கட்டளையிடுவார். ஏனென்றால் இதன் மூலமாக நீங்களும் ஊழியம் செய்கிறீர்கள். அதாவது தேவனுடைய வசனத்தை, வார்த்தையை நீங்கள் மற்றவர்களுக்கு கடத்துறீங்க. அதன் மூலமாக அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அந்த குடும்பங்கள் மீட்கப்படும், ரட்சிக்கப்படும். வார்த்தை அவர்களுக்குள் சென்று அது சமாதானத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், விடுதலையை கொடுக்கும். ஆக நீங்கள் இதை ஷேர் பண்ணுகிற பொழுது நிச்சயமாக அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அதற்குரிய பலனை என் ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு நிச்சயமாகவே தருவார். ஆக தொடர்ந்து இந்த அதிகாலை ஜெபம் மற்றும் இரவு ஜெபத்துல நீங்கள் தொடர்ந்து பங்கெடுங்கள். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் என் இயேசு தாமே அவர் ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவாராக.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.